ஜேசிபி நின்று நின்று வேலை செஞ்சுக்கிறீங்க. நல்லா இங்கே பாருங்களேன். இந்த தோண்டலன்னு சொன்னால் இங்கே இருக்கிற விவசாய நிலங்கள், ஆக்கள் ஊடுகள் எல்லாமே தாழக்கூடிய நிலை. ஊரில் மழை பெய்யுது, காட்டு வெள்ளம். காட்டு வெள்ளங்கள் வந்தால் இப்படி தான். நம்மளோட சப்ஸ்கிரைபரால் வந்து எல்லாருக்கும் ஐஸ் பழமாக இருந்தீங்க. இப்போ இப்போ சிரிப்பு வருது.
எனக்கு மட்டும் ரோஸ் கலரா?
Rose colour. ம் இங்கே எல்லாருக்கும் ஐஸ் ஸ்டாக். உள்ளுக்கிட்ட படிக்கு பெட்டியில் சார்ஜ் இல்லை, ஸ்டார்ட் வருது இல்லையா, கல் விடட்டா. பாருங்களேன், இதான் நம்மளுடைய சுச்சுவேஷன் இருக்கு.
தீட்டி விடுறதாண்ணா, தீட்டி விடவா?
தேவை தேவை.
ஆனா அவரவருக்கு வேணுமானது அவரவர் தானே பெற்றுக்கொள்ளணும்.
சாப்பிடுங்க.
உங்களுக்கு முன்னால வச்சு
எங்கடா ஒன்றே எங்கடா ஒன்றேங்கானது பாருங்களேன், இப்படி தானே இருக்கியா? எப்படி தண்ணி எப்படி வருது? கடும் ஆபத்து என்ன അവിടെ நிற்கிறது?
நிற்கப்பட நிற்கல.
நிற்கல தானே.
குண்டு குண்டு குழியா இப்போ.
ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பத்து மணி சந்திக்கல சந்தோஷம். இப்போ என்ன ராசாத்தியில் வந்துக்கிட்டு அக்கரைப்பத்தி பீச்சுக்கு போய்க்கிருக்கோம்.
அப்படி
எங்களோட வீட்டை வட்டக்கரங்கியாச்சு. இன்னும் இங்கே பகல் சாப்பாடு சாப்பிடலை, வீட்டை கூட்டி போய் டீ என்ன கொய்யா பழம் சாப்பிட்டு கேக் சாப்பிட்டு டீ குடி சாப்பிட்டு எல்லாம் சாப்பிடணும்.
என்ன நாங்கள் சாப்பிடாங்க, கொய்யாப்பழம் சாப்பிட்டோம், மற்றது கேக் சாப்பிட்டோம். பகல் சாப்பாடுன்னா சோறு மட்டும் வராது, எல்லாம் சாப்பாடு வயிற்றுக்கு இருக்குல்ல.
நாங்க டயட் இல்ல.
இதான் ராசாத்தி. ராசாத்திக்குள்ள எப்படி ஒரு சட்டம் முடியாத இடத்துல ஆனால் காலை நீட்டி போய்க்கிருக்கோம்.
நேரம் தானே
ஆ ஓ நேரு
நீ கண்ணூரம் போகணும் நேரா.
கார் கார் காத்திருக்க பாருங்க.
காணுமல்ல, பாருங்க உங்களுக்கு. ஷூரா
இப்போ அவருக்கு எப்படி சைடு எடுக்க போறேன்? முன்னிக்கிற கார் காராளுக்கு ஆ
இருக்கிறதானே? வேறுங்க ஜி.
அலர்ச்சிட்டு இறங்கி கஜன் ஏறி இப்போ திருப்பி கஜன் இறங்கி போன் வந்துடுங்க. ஆ இப்போ சரியான டிரைவர் வந்து பாருங்க. ரைட் பாருங்க, நம்மளுக்கு வந்து சோதனைகளே. ஓஹோ, எங்களுக்கு வந்த சோதனை பாருங்க. ரோட்டு ஃபுல்லாக வாகனத்தை போட்டு ப்ளாக் பண்ணி தான் வச்சுக்கிறீங்க. எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை. ஆள் இல்லையா வாங்க?
தள்ளி விடவா?
சார்ஜ் இல்லையா?
இதுக்கு தான் ஆள் வச்சிருக்கு. வேற என்ன விஷயம் எடுத்துட்டா உள்ளுக்கிட்ட படிக்கு பெட்டியில சார்ஜ் இல்லை, ஸ்டார்ட் வருது இல்லையா, கல் விடட்டா. பாருங்களேன், இதான் நம்மளுடைய சுச்சுவேஷன் இருக்கு. ஆ ரைட், கல்லூட்டி ஸ்டார்ட் வந்துட்டு கை வச்ச உடனே வந்துட்டு.
கையை வச்சுட்டு தள்ளவே இல்லை. அதான் நல்லவங்க கை வைக்கணும்ன்றது.
ஆ ஏறுங்க ஏறுங்க.
நீங்க
இந்த அக்கரைப்பத்து அக்கரைப்பத்து பீச்சு போகிறதுக்கு எப்படி கஷ்டமா இருக்கு.
போனேசன் நேருங்க.
இன்னும் என்னடா மெயின் ரோட்டுக்கு போகல, கிட்டத்தட்ட வீட்டை இருந்து ஒரு நூறு மீட்டர் வந்துட்டுப்போம்மா.
ஓ நூறு மீட்டர் நூறு மீட்டர்லயே ஆயிரம் தடங்களா கிடக்கு.
நூறு மீட்டர் ஆயிரம் நேருக்கு நேரு நேருக்கு போன ஒரு காப்பர் ரோடு.
நீங்க போற தார் ரோட்டில் வருங்க.
இந்தியாவில் ஒரு பிரச்சனை போகுது என்ன, கை வேருக்கு தான் தெரிஞ்சுக்கு துறைக்கிறதுக்கு வந்து நிச்சயம் என்ன வேணும் உங்களுக்கு துறைக்கிறதுக்கு?
இல்ல அவனுக்கு ஒரு லேஞ்சி வேணும்னா ஈஸி தானே, அவனுக்கு ஈஸியா இருக்கும்.
ஆ தேஞ்ச கழி கழி வாங்கினா சிவனை துறைச்சி போட்டு தூக்கிறீங்க.
திருஷி வேணா நாங்க தூக்கி தூக்கி எறிஞ்சு கொண்டிருக்கோம். இது லேஞ்சி களி களி பாய்க்கலாமே திருப்பி. திருஷி எந்த நாள் வரை காணும்?
வலக்கை அடக்கையாண்ணா,
அவர் கிட்டத்தட்ட இப்ப எலான் மஸ்க் பிரதர்ல எலான்
வலக்கை அடக்கையா.
வலது கை, உங்களோட வலது கை.
நீ எந்த பக்கம் மிஸ்டரிங் பிடிக்கல அந்த கை பக்கம் போட்டுக்கோ, இடது கை பக்கம் தானே வெட்டுறாரு. ரைட்
வந்த பாதை மறந்துட்டீங்களா?
ரைட் ரைட், அப்படியே வெட்டினா சரி.
அகரபத்தி
மெயினுக்கு வந்தாச்சு.
பின்ன குருட்டி மச்சான், பின்னு ஆட்டோ வர்றா மச்சான். ஃபர்ஸ்டா போகுது.
இங்கே எத்தனை முல்லைத்தீவு தெரியுமா உங்களுக்கு?
என்னது
இலங்கையில் எத்தனை முல்லைத்தீவு?
முல்லைத்தீவா?
ஓ இந்த பேர ஊர் வந்துட்டு உங்க அண்ணாக்கு முல்லைத்தீவு உங்களோட இடம் அண்ணா.
போனாங்களா?
இங்கே இருக்கண்ணா, இங்கே இருக்கண்ணா.
ரைட், நான் முல்லைத்தீவு வந்துட்டு போவேன். உங்க அண்ணா வணங்குறது முல்லைத்தீவு தான்.
ஆட்டோ இங்க வர்ற டேய் முல்லைத்தீவு
இதுல விளையாடுவானோ அதுக்காக கிடக்கல அவங்க.
ஓகே, அகரபத்து பீச்சுக்கு வந்து
முடியவே போகுது பிள்ளைங்களுக்கு. வெங்காயம்
பகச்சாப்பாடு இல்லை, அதால் பெட்டிச்சும்
என்ன நான் உங்களோட ஊருக்கு வந்திருக்கிறோம்,
என்ன அக்கரைப்பட்டி வந்திருக்கோம், பழம் சாப்பாடு இல்லையா நீங்களே சொல்றீங்க.
பகல் சாப்பாடு இல்லையேன்னு நீங்களே சொல்கிறீங்களேண்ணா.
என்ன செய்கிறேன், பிள்ளைகள் அப்படி தான் விளாட்றாங்க.
ம்
மட்டக்களப்புல எல்லாம் நிக்க விடாம
நான் நினைச்சேன் இந்த இது குளிக்கிற இந்த அடுப்பு சாவனை யூஸ் பண்ணி சமைச்சு தருவாங்கன்ட்டு.
உங்களோட ஊருக்கு நாங்கள் கெஸ்ட் அண்ணா.
கெஸ்ட்டு வேறு, இது வேறு. இப்போ நான் தான் உங்களுக்கு கெஸ்ட்டு. பாருங்க அப்போ நீங்கள் எத்தனை இருக்கீங்க? நாலு பேர் இருக்கீங்க, நான் ஒரு ஆள் இருக்கேன்.
நீ யாழ்ப்பாணம் தான்.
இனி உங்களுக்கு நான் கெஸ்ட்டா கெஸ்ட் இல்லையா?
பார்க்குறாங்க கோவிக்க போகிறீங்க.
உங்களுக்கு சோறு இல்லை ஒன்றும் இல்லை, இதில் கொடுக்கல.
அக்கரைப்பட்டில இருந்து பார்க்குறாங்களே கோவிக்க போகிறீங்க. வந்திருக்காங்கடா, நீ என்ன ஒன்றும் கவனிக்கல.
ம் இப்போ கவனிக்கிறல, நான் கவனிக்கிறல. இப்போ உங்களுக்கு ஏன்னு நான் வாங்கி வந்தது ஒரு சுண்டு நம்மளுக்கு தந்தையில நீங்கள் இல்லையே
என்னது
பாபத்து
தீட்டி விடுறதாண்ணா, தீட்டி விடவா?
அவரவர் அவரவருக்கு வேணுமானா அவரவராக
தேவையில்ல தேவையில்ல.
சாப்பிடுங்க.
பெற்றுக்கொள்ளணும். உங்களுக்கு முன்னால வச்சு
எங்கடா ஒன்றே எங்கடா ஒன்றேங்கானது பாருங்களேன், இப்படி தானே இருக்கியா?
நேற்று ரூபா மாதிரி செஞ்சுட்டாங்களா?
ம் இவனை நம்பி ஓ இவனை நம்பி நாம
அதான் நான் முதல்ல சொல்கிறேன், படைக்கு பிந்து பந்திக்கு முந்தண்டு. பந்திக்கு முந்தணும்.
நம்பல இதில்
ஆனால் நான் பட்டு சேலை கொண்டு வந்தோம் இல்லை, அப்புறம் என்ன
நல்லா பார்த்தா வழங்கு தானே, ஒன்றும் இல்லை. நல்லா இல்லாட்டி மிச்சம் கிடக்குமேனே. இந்த பசியில் சாப்பிடலையா?
நல்லா இருக்கும்.
என்ன சொல்லுது அழைச்சி ஏதோ சாப்பிடல.
அண்ணாவும் சாப்பிடல.
நீங்கள் சாப்பிடல, லட்சுமி சாப்பிடுறேன்.
சரி ஃபுல்லாக வட்டு
நான் ஒரு இருந்துட்டேன் பக்கத்துல.
மஞ்சள் கிழங்கு.
மயோக்கா. ஓகே, நாங்கள் அக்கரைப்பத்து பீச்சை முடிச்சு போட்டு இங்கே மோத்துவரம்ங்கிற இடத்துக்கு வந்துருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த குளத்துக்கும் கடலுக்கும் நடுவில் தண்ணி போகிறத தோண்டிக்கிறீங்க ஹவுண்டி ஓட்டும். இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த குளம் நிரம்பி உடச்சிக்கு போகிறதுக்கு பதிலாக சாரி
ஆற்று தண்ணியை கடலுக்கு விடுறாங்களா?
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குளம் நிரம்பி இங்கே போய் ஃபுல்லாக பெரிய ஒரு இடம் எடுக்கும். அதுக்காக தோண்டி விட்றாங்க. அப்படி மற்ற மற்ற ஏரியாக்கள் தாண்டு பண்ணுறதுக்காக. போகிறாங்களா? இது அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேல்த்து பகுதியில் மழை பெஞ்சதால் வரத தண்ணி வந்து ஊருக்குள்ளே வந்துடும். அதுக்காக தான் இந்த மோத்துவரத்தை பார்த்து தோண்டிக்கிட்டிருக்காங்க. இதை தோண்டி இங்கே கடலுக்குள்ளே விட்டாங்கன்னா சரி, இல்லைன்னு சொன்னால் வார விரத தண்ணீர் வந்துட்டு ஊரை தாற்றும். இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரால் இதை உடச்சிடுவாங்க.
ஏன்னா வேற இல்லை, வந்துருங்களா?
அவர் ராசாத்திக்கு காவலுக்கு நிற்க அவரை ஃபோன் வந்துக்கிட்டு அப்செட் ஆனதுலேருந்து அவர் ஃபுல் அப்செட்.
பொழுது போதே வாங்க அலசி நல்லா இருக்கு பார்க்க, பார்த்து கொண்டே இருக்கலாம்.
பாப்போம், அவருக்கு ஃபோன் புதன்கிழமை தான் ஃபோன் கிடைக்கும். அது வரைக்கும் அவர் இப்படி தண்ணி நிற்பார். அந்த முகத்தை அப்படியே பார்த்துக்கோங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபரால் வந்து எல்லாருக்கும் ஐஸ் பழம் வாங்கி தந்தீங்க. இப்போ இப்போ சிரிப்பு வருது.
எனக்கு மட்டும் ரோஸ் கலரா?
Rose colour. ம் இங்கே எல்லாருக்கும் ஐஸ் ஸ்டாக் சாப்பிட்டுக்கிறீங்க, என்ஜாய்மெண்ட்.
இப்போ மட்டும் காய்க்கிறீங்களே உங்களோட
ஆ
அவர் கதைக்கிறா இல்லையா?
இன்னொரு பிரச்சனை உண்டோ எனக்கும் கஜனுக்கும்?
அவர் கதைக்கிறா இல்லையா? அவர் பிடிக்க
ஆனா முடிங்க.
அவர் சிரிக்காரில்.
அவர் ஒரு வீடியோ எடுப்போம். எடுத்தாச்சா?
என்னோட காய்ச்சார், உங்களோட காய்க்கிறாங்க. நீங்கள்
இப்போ இங்கால வெட்டி முடிஞ்சு அங்கால வெட்டிக்கிறியாங்க. நினைக்கிற துண்டை மட்டும் எடுத்துட்டா சரி, கடலும் கலப்பும் வந்துட்டு சேர போதும். ஆ
இப்போ தேவை இப்போ தேவை டைம் இது. அது தண்ணி லோக்கலாக தோண்டு
இந்த அவரோட பார்த்தே என்ன நினச்சேன் அவ்வளோங்கிறது தோண்ட தோண்ட தண்ணி வந்து மண்ணை மூடுது. அதுக்காக தான் அவைய அதுக்குள்ளே நிற்காங்க. மண் கூடுமேனே. ஆ கடும் லோடாகுமா தண்ணியோட அல்ற போல ரொம்ப இல்லை. இது இல்லை ஜேசிபி நின்று நின்று வேலை செஞ்சுக்கிறீங்க. அல்லா இங்கே பாருங்களேன். அல்லா ஓ உழுந்துட்டு உழுந்துட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி தளத்து பிறகு எப்படியோ இதை வெட்டு விட போகிறாங்க. அவ்வளோ நேரம் ஃபுல்லாக தோண்டி இருந்தேன். என்ன வா அண்ணா, எப்படி தண்ணி எப்படி வருது?
ரைட் ரைட்
கடும் ஆபத்து என்ன അവിടെ நிற்கிறது?
நிற்கப்பட நிற்கல.
நிற்கல அதுனே.
குண்டு குண்டு புளி தான் நிற்பது, புளி தான் நிற்பது.
ஆ புளியாது.
தோண்ட வடி அது.
இதை உடச்சி விட்றதுங்கிறது வந்துக்கிட்டு கடும் ஆபத்தான ஒரு செயல் தான். என்னென்னு சொன்னால் நான் தண்ணி வந்து அடிக்குது, மிஸ் ஆனாங்க கிடச்சுன்னா ஆக்கள் இழுத்துக்கு பெய்த்துரும்.
அவனை சொல்லுங்க, வட்டி வட்டி மாதிரி நாங்கால கொண்டு போய் சொல்லுவோம். அப்படி அது
ம் ஜேசிபியில் இது ஸ்டார்ட் நிற்கிது. கணக்கு நேரம் வேலை செஞ்சதால இதில் பம்ப் வேலை இல்லைனே, இந்த பம்ப் சரியாக வேலை செய்யாதால அந்த சரியாக தோண்டி இயலாம இதுக்கு. இதில் பகல் ஒரு பன்னெண்டு ஒரு மணியிலிருந்து ஃபுல்லாக தோண்டிக்குது. நாங்களையும் தோண்டிக்கிருந்து ஒரு பம்ப் போயிட்டு திருப்பி என்ன இங்கெல்லாம் தோண்டிக்கு என்ன பம்ப் போயிட்டு பாருங்களேன் எவ்வளோ கஷ்டம் பண்ணுது செய்கிறது. இப்போ நேரம் ஏழு மணி ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மணி தேலம் வந்துக்கிட்டு இதை தோண்டிக்கிறாங்க. இதை ஃபுல்லாக இதை தோண்டலைன்னு சொன்னால் இங்கே இருக்கிற விவசாய நிலங்கள், ஆக்கள் ஊடுகள் எல்லாமே தாழக்கூடிய நிலை. ஊரில் மழை பெய்யுது, காட்டு வெள்ளம்.
இல்லை, இது இந்த வயல் நிரம்பி வயல் வெட்டு காலம் பண்ணதால திறந்து விடுகிறேன்.
காட்டு வெள்ளங்கள் வந்தால் இப்படி தான் இது. ஓ இப்போ கா நான் இதான் இதான் ரைட்.
ஓ இல்ல ஓகே,
நான் வந்துட்டு நான் ஒரு விழுவழுத்தா சரி
இனி அடிச்சு தூக்கி கொண்டு போயிடலாம்.
வா.
கொஞ்சத்துக்கு நாங்களும் இப்போ கொண்டு போவோம் பாருங்க தண்ணியோட.
இது என்னடா காட்டு வெள்ளம் இங்கே பெய்யுற காட்டுக்கு பெய்கிற மழை தண்ணி இங்கே வாரு வாரத்தால வார என்ன அதுக்கு ஒரு இழுவு இழுதா சரி.
ஓ
அண்ணா ஸ்டார்ட். நாட்டு முட்டை நாலு கொடுக்கணும். அண்ணா ஸ்டார்ட் வருது வரலாம். ஆ வந்துட்டு
வார இப்போ கொண்டு வர பாருங்க முழுக்கத்தையும் அடிச்சு அள்ளி இந்த அந்த அதான் வார வார
ம் இன்னும் ஒரு அலை வந்தா சரி,
என்ன இல்லையா?
ஒரு பெரிய அலை வந்தா சரி.
மிஷின் கணக்கு நேரம் மேனேஜ் அதெல்லாம் சவுத்து மீது இன்ஜின் சூடாகிறானே. என்னென்ன அந்த தண்ணி போய் போனது போன அந்த நிலம் கொங்கிரீட்டு கல் மாதிரி மாறிடும். அதை நான் தோண்டி இயலாது. எவ்வளோ நேரம் வந்தாலும் கஷ்டப்பட்டுக்கிட்டு நான் கொஞ்சம் மீதிக்கு தோண்டினா சரி. உசும்புதில் பார்த்துல நான் ஒரு அலை கொண்டு வந்தா சரி.
பெறப்படா
உடைச்சிட்டு
இந்த உடை சரியாக உடைக்கல.
உருவா உருவா தண்ணியை உருவா தண்ணி போட்டு ரவீந்திர மேலே ரவி முன்னுக்கு முன்னுக்கு முந்நூறு கரைக்கு முந்நூறு கரைக்கு முந்நூறு கரைக்கு அங்கே அங்கே போ அங்கே போ அங்கே போ.
தண்ணி வந்து நீ அது அங்கெல்லாம் தோணு விட்டாங்க சரி மம்முட்டியால் லேசாக இடம் ஒன்று எடுத்தா சரி. எத்தனை பேர் ரெண்டு வேலையிறாங்க தான்.
இது ஆத்து தண்ணி உள்ள போற மாதிரி தெரியல, உப்பு தண்ணி கடலுக்கா போகுது. அப்ப அந்த குளத்துக்கா போகுதா?
அது இல்லை போய் மர நியூட்ரல் ஆயிரும். நியூட்ரல்னா சமநிலை ஆயிரும். அங்கேருந்து வந்து வந்து இந்த இடம் எடுத்தது பிறகு மரம் இஞ்சிக்கிற தண்ணி போய்த்துரும். சரி இருட்டாயிட்டு இதோட நாங்கள் அறையை விளங்குறோம் இல்லை. இஞ்சால வாங்க அப்படி நம்மளோட அறையை விளங்குறோம் இல்லை.
எங்களை கலருக்கும் தெரிய மாட்டேன் தானே.
இதோட வந்துட்டு எங்களோட வீடியோவை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சு கொள்றேன். பாய் பாய். நான் ஜெரின், இவர் சாகிப்.
பாய் பாய் சாஹிப். அறையை விளங்குது இல்லை.
பாய். தெரிஞ்சா காமெண்ட் பண்ணு.